வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா, பெங்களூர்ல இருந்து பன்னாரகட் ரோட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு என்டர்பிரைசஸ்க்கு வந்திருக்கிறோம். ஆமாங்க, சைவா என்டர்பிரைசஸ் மெகா மார்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. மாரியம்மன் டெம்பிள் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்குது. இங்க வந்து குர்த்திஸு, ஷர்ட்ஸு, கிட்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து சில்க் சாரீஸ், இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸான டிசைனான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. உண்மையாகவே இது மிகப்பெரிய ஒரு ஹோல்சேல் ஷாப்பு. அதுக்கப்புறம் ரீட்டைல் ஷாப்பும் இருக்குது. நீங்க பெங்களூர்ல இருக்கிற மக்களா இருந்தா நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன் இருக்குது. நேர்ல வந்து விசிட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இதே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், இல்லை ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பேசுகிற மக்கள், ஆன்லைன் டெலிவரி கூட இருக்குது. ஒரு பீஸ் கூட, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்றாங்க. ஷாப்ல பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு வெரைட்டியான கலெக்ஷன்லாம் இருக்குது. எவ்வளோ பெரிய ரீட்டைல் ஷாப் பாருங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுக்கு தராங்க. ஹோல்சேல் விலைக்கு குர்த்திஸ் தராங்க. ஏன்னா குர்த்திஸ் வந்து அம்பர்லா குர்த்திஸ், அதுக்கப்புறம் நார்மல் குர்த்திஸ் இப்படின்ட்டு பல்வேறு வகையான ஐட்டம்ஸ் இருக்குது. ஹோல்சேல் ரேட்டில் வந்து குர்த்திஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஹோல்சேல் ரேட்டுக்கு தராங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஈவெண்ட்டுக்கு மொத்தமாக நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து குர்த்திஸை வந்து கேட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் தருவோம், அவங்களுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் போதும். உண்மையாகவே இது ஒரு மிகப்பெரிய ஷாப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ನಮಸ್ಕಾರ, ಹೇಳಿ.
சார், நம்ம கடை அட்ரஸ் சொல்லுங்கள் sir.
So like Shaiva's enterprises, Hulimavu, Bannerghatta ರೋಡ್ನಲ್ಲಿರೋದು.
Okay.
So like wholesale and retail store.
மக்களே பாருங்கள், சைவா என்டர்பிரைசஸ் பனார்கட்டு ரோட்டில் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் எம்கே மெகா மார்ட் இருக்குது.
MK Mega Mart ಇದೆ, ಮಾರಮ್ಮ ಟೆಂಪಲ್ ಆಪೋಸಿಟ್ ಇರೋದು.
ஆமாம் ஆமாம்.
ಕಂಪ್ಲೀಟ್ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನ್ ಸ್ಟೋರ್ಸ್ ಲೈಕ್ ಡಿಸ್ಕ್ರಿಪ್ಷನ್ ಅಲ್ಲಿ ಕೊಟ್ಟಿರ್ತೀವಿ, ನೋಡ್ಬೋದು.
ஓகே ஓகே சார், நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
ಸೊ ನಮ್ಮಲ್ಲಿ ಲೈಕ್ ಸಿ ಹೋಲ್ಸೇಲಿಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಹೋಲ್ಸೇಲ್ ಅಂಡ್ ರಿಟೇಲ್ ಎರಡು ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
ஓகே.
ಹೋಲ್ಸೇಲ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಓನ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ಸ್ ನಿಶ್ರೂಪ್, ಚಾನ್ಸಸ್ ಮತ್ತೆ ಫ್ಯೂಷನ್ ಲೇಡೀಸ್ ಅಂತ ಮೂರು ಬ್ರ್ಯಾಂಡ್ ಇದೆ.
ஓகே.
ಸೊ ಎಂಟೈರ್ ವೆರೈಟಿ ಇದೆ. ಸೊ ಕುರ್ತೀಸ್ ಆಗ್ಬೋದು, ಟೂ ಪೀಸ್ ಸೆಟ್ಸ್ ಆಗ್ಬೋದು, ತ್ರೀ ಪೀಸ್ ಸೆಟ್ಸ್ ಆಗ್ಬೋದು, ಅಂಬ್ರೆಲ್ಲಾ, ನೈರಾ ಕಟ್, ಗೌನ್ ಆಗ್ಬೋದು, ಲೆಗಿನ್ಸ್ ಎಲ್ಲ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
ஓகே.
ಜೊತೆಗೆ ಅದರ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ಸು ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ ನಮಗೆ ಟ್ರೇಡಿಂಗಿಗೆ, ಹೋಲ್ಸೇಲಿಗೆ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀವಿ.
ஓகே ஓகே மக்களே இங்கே பாருங்கள், இது வந்து ஹோல்சேல் அண்டு ரீட்டைல் ஷாப்பு ரெண்டுமே இருக்குது. ஹோல்சேல் வந்து சாரோடைய ஓன் மேனுஃபேக்சரிங் அப்படி தானே சார்?
ರೈಟ್, ಓನ್ brand ಇರೋದು.
Okay okay
So Nishroop, Chances and Fusion Ladies.
okay okay. மொத்தம் 3 பிராண்ட் இருக்குது. சரிங்க சார், பார்க்கலாம் சார் ஒவ்வொன்றா.
ಸೊ ಇವಾಗ ನಾನು ಫಸ್ಟ್ ರೇಂಜ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಲೈಕ್ ಅಂಬ್ರೆಲ್ಲಾ ನೈರಾ ಕಟ್ ತೋರಿಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ತುಂಬಾ ಪ್ರೀಮಿಯಂ ಆಗಿ ಬರುವಂತ ನೈರಾ ಕಟ್ ಇದು ನಿಶ್ರೂಪ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ ನಲ್ಲಿ ಬರುತ್ತೆ.
ஓகே.
S to XXL or S to XXXL ವರೆಗೂ ಬರುತ್ತೆ.
Okay.
So with embroidery. So this is umbrella.
Umbrella kurtis.
Umbrella kurti ಬಂದು ಲಾಂಗ್ ಗೌನ್ ಇದೆ. ಸೊ 48-50 length ಬರುತ್ತೆ ಲಾಂಗ್
Okay.
Long gown.
So multiple colours available. So More than 50 colours.
Okay sir.
So ಒಂದೊಂದು ರೇಂಜ್ ಅಲ್ಲಿ ನಮ್ಮಲ್ಲಿ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
Okay.
ಇಲ್ಲಿ ನಾನು ಸ್ಯಾಂಪಲ್ಸ್ ಮಾತ್ರ ತೋರಿಸಿದ್ದೀನಿ. ಸ್ಟೋರ್ ವಿಸಿಟ್ ಮಾಡಿದ್ರೆ ಸೊ ನಿಮಗೆ ತುಂಬಾ ಐಡಿಯಾ ಬರುತ್ತೆ.
ಓಕೆ ಓಕೆ ಓಕೆ
ಸೊ ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು ಲೈಕ್ ಅಂಬ್ರೆಲಾ.
ಓಕೆ.
ಗೇರಾ ನೋಡಬಹುದು ನೀವು.
ಓಕೆ.
ತುಂಬಾ ಲಾಂಗ್ ಆಗಿ ಬರುತ್ತೆ. ಸೊ ಹೋಲ್ಸೇಲ್ ಮಾಡೋದಕ್ಕೆ, ರಿಟೇಲ್ಗೆ ತುಂಬಾ ಪ್ರೀಮಿಯಂ ಆಗಿದೆ.
Okay sir.
Customer ತುಂಬಾ ಲೈಕ್ ಮಾಡ್ತಾರೆ. ನೋಡ್ಬೋದು, ಮಲ್ಟಿಪಲ್ ವೆರೈಟೀಸ್ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ, ಮಲ್ಟಿಪಲ್ ಕಲರ್ಸ್ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ, ಮಲ್ಟಿಪಲ್ ಡಿಸೈನ್ಸ್ ಲಾಂಗ್ ಕುರ್ತೀಸ್ ನಲ್ಲಿ. ಅಂಬ್ರೆಲಾ ಆಗ್ಬೋದು, ಇದು ಏರ್ಲೈನ್ ಕುರ್ತೀಸ್.
ಓಕೆ.
ಇದು ಮಲ್ಟಿಪಲ್ ಕಲರ್ಸ್ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
ಮಲ್ಟಿಪಲ್ ಕಲರ್ಸ್ இருக்குது.
ರೈಟ್.
பாருங்க, மல்டிபிள் கலர்ஸ், அதுக்கப்புறம் மல்டிபிள் டிசைன்ஸ் இருக்குது. Collection sir.
So umbrella collections ಹೇಳಿದ್ದೆ. ಸೊ ಅದು ರಿಟೇಲಿಗೆ ಲೈಕ್ 600 ರುಪೀಸ್ಗೆ ಪರ್ ಪೀಸಸ್ ಇದೆ.
Okay.
So like two pieces ತಗೊಂಡ್ರೆ 550 ರೇಂಜಸ್ ಇದೆ. ಹೋಲ್ಸೇಲ್ಗೆ ಈ ರೀತಿ ಪ್ಯಾಕ್ ಟು ಪ್ಯಾಕ್ ಬರುತ್ತೆ.
ಓಕೆ.
ಸೊ ಪ್ಯಾಕ್ ತಗೊಂಡ್ರೆ that is a separate price. So call ಮಾಡಿ, ಡಿಸ್ಕಸ್ ಮಾಡಿ, will give a best price.
ಪ್ಯಾಕೆಟ್ல எவ்வளோ சார் இருக்கும்?
ಪ್ಯಾಕೆಟ್ ಲೈಕ್ S to XXL ಬರುತ್ತೆ, M to XXL or L to XXXL. Different different concept ಅಲ್ಲಿ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
மொத்தம் மூணு செட்டு, நாலு செட்டு வரும் இல்லை சார்?
ರೈಟ್.
ஓகே ஓகே. இது அடுத்த collection sir.
So new colour, ಇದು ಒನ್ ಮೋರ್ ಕಲೆಕ್ಷನ್ಸ್. ಇದು ಟ್ರೇಡಿಂಗ್ ಲೈಕ್ ಜೈಪುರ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಆಗ್ಬೋದು, ಸೂರತ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಆಗ್ಬೋದು, ರಿಲಯನ್ಸ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಆಗ್ಬೋದು.
ಓಕೆ.
ಮಲ್ಟಿಪಲ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ಸ್ ಹೋಲ್ಸೇಲ್ ಗೆ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ, ಪ್ಲಸ್ ರಿಟೇಲ್ ಗೆ.
ಓಕೆ.
ನೋಡಬಹುದು, ತ್ರೀ ಪೀಸ್ ಸೆಟ್ಸ್, ಬೀಬಾ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಇದೆ.
Okay.
So like multiple three piece sets ಇದೆ.
ಓಕೆ.
ನೋಡ್ಬೋದು, ತುಂಬಾ ಪ್ರೀಮಿಯಂ ಆಗಿದೆ. ಶಾರ್ಪ್ ಪ್ರೈಸ್ ಅಲ್ಲಿ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ ಹೋಲ್ಸೇಲ್ ಗೆ.
ಓಕೆ ಓಕೆ.
ವಿಸಿಟ್ ಮಾಡಿ, ಸೊ ಈ ಬೆನಿಫಿಟ್ಸ್ ನ ತಗೋಬಹುದು.
ಓಕೆ ಓಕೆ. நீங்கள் 5XL,
5XL, 4XL, 5XL, up to 6XL ವರೆಗೂ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
Okay okay okay.
So cotton, so different different brand, different different patterns ಬರ್ತಾ ಇರುತ್ತೆ.
ಓಕೆ.
ನಮ್ಮ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಜೊತೆ ಅದರ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ಸ್ ಟ್ರೇಡಿಂಗ್ ಗೆ ಅವೈಲೇಬಲ್.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி இல்லை சார்?
ಎಲ್ಲ ಪ್ರೀಮಿಯಂ ಕ್ವಾಲಿಟಿ ಇದೆ ನೋಡಿ.
ஓகே ஓகே. பாருங்கள், டிசைனு எல்லாமே ஹேண்ட் ஒர்க் பண்ணதெல்லாம் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் ஷாப் வந்து விசிட் பண்ணிங்கன்னா ஓகே. நம்பரும் தரோம், நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஓகே ஓகே. பாருங்கள் collection sir.
So next range ಬಂದ್ಬಿಟ್ಟು ಬೇಸಿಕ್ ಕುರ್ತೀಸ್ ಆಗ್ಬೋದು.
Okay.
Basic kurtis ನಲ್ಲೂ ನಮ್ಮದು ಮೂರ್ ಬ್ರ್ಯಾಂಡ್ ಇದೆ.
ಓಕೆ.
ಸೊ ನಿಶ್ರೂಪ್, chances and fusion lady.
Okay.
So basic kurtis, so daily use ಮತ್ತೆ ಆಫೀಸ್ ವೇರ್ ಗೆ ಬರುವಂತದ್ದು. Cotton, rayon, muslin, different different fabric ಅಲ್ಲಿ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
Okay.
So length is 42 plus sizes available ಬರುತ್ತೆ.
ಓಕೆ.
ನೋಡಬಹುದು, ತುಂಬಾ ವೆರೈಟೀಸ್, ತುಂಬಾ ಬ್ರ್ಯಾಂಡ್ಸ್ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ. So plain kurtis with embroidery kurtis ಬರ್ತಾ ಇದೆ.
ಓಕೆ.
ಕಾಟನ್, ಇದು rayon.
Okay.
So Roman silk.
Roman silk ಇಲ್ಲ?
ತುಂಬಾ ಪ್ರೀಮಿಯಂ ಬರುತ್ತೆ.
ಓಕೆ.
ಸೊ ಲೆಂತ್ ಎಲ್ಲ 42 ಬರುತ್ತೆ.
42.
ಸೊ ಸೈಜ್ ಬಂದ್ಬಿಟ್ಟು S to XXL, S to XXXL, M to XXL, ಈ ಮೂರು ರೇಂಜ್ ನಲ್ಲಿ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ ನಮ್ಮಲ್ಲಿ. ಒಂದೊಂದು ಬ್ರ್ಯಾಂಡ್ ಒಂದೊಂದು ಸೈಜಸ್ ಬರುತ್ತೆ.
ಓಕೆ ಓಕೆ.
ಸೊ ಇದೆಲ್ಲ ಬಂದು 1000ಗೆ 4 ಬೇಸಿಕ್ ಕುರ್ತೀಸ್ ಬರುತ್ತೆ ರಿಟೇಲ್ಗೆ.
ಓಕೆ.
ಮತ್ತೆ 1000ಗೆ 3 ಬಂದು ಎಂಬ್ರಾಯ್ಡ್ರಿ ಕುರ್ತೀಸ್ ಬರುತ್ತೆ. ಹೋಲ್ಸೇಲ್ಗೆ ಆದ್ರೆ ಈ ರೀತಿ ಪ್ಯಾಕ್ ಟು ಪ್ಯಾಕ್ ಬರುತ್ತೆ.
ಓಕೆ.
ಸೊ ಹೋಲ್ಸೇಲ್ಗೆ ಸಪರೇಟ್ ಪ್ರೈಸ್ ಇರುತ್ತೆ. ನಮಗೆ ಕಾಲ್ ಮಾಡಿದ್ರೆ ಹೋಲ್ಸೇಲ್ ಪ್ರೈಸ್ ಹೇಳ್ತೀವಿ.
ಸರ್, 1000க்கு?
1000ಗೆ 4 ಕುರ್ತೀಸ್.
4 குர்த்திஸ்.
ಹಾಂ,
ஓகே, 4 குர்த்திஸ் வந்து 1000 ரூபாய்க்கு தராங்க.
ರೈಟ್, ಅದು retail price.
Okay, retail price.
Wholesale ಬಂದ್ಬಿಟ್ಟು separate price ಇರುತ್ತೆ.
Okay okay. பாருங்கள் மக்களே, 1000 ரூபாய்க்கு வந்து 4 குர்த்திஸ் வந்து தராங்க. அது ரீட்டைல் ப்ரைஸு. ஆனால் நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸு செப்ரேட்டாக நீங்கள் வந்து சாருக்கு கால் பண்ணி கேட்கலாம், அல்லது ஷாப் வந்து விசிட் பண்ணிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி தான், அப்படி தானே சார்?
ರೈಟ್, ಎಲ್ಲ ಪ್ರೀಮಿಯಂ ರಯಾನ್ ಬರುತ್ತೆ. So like quality 100% guarantee ಕೊಡ್ತೀವಿ ನಾವು.
Okay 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 sir. Collection
Next range ಬಂದ್ಬಿಟ್ಟು 2 ಪೀಸ್ ಸೆಟ್ಸ್ ಮತ್ತೆ 3 ಪೀಸ್ ಸೆಟ್ಸ್. So wholesale, ಹೌದು, 3 Piece sets.
Oh, 2 piece set, 3 piece set. Okay
ಹೋಲ್ಸೇಲ್ಗೆ ಈ ರೀತಿ ರೇಷಿಯೋ ಪ್ಯಾಕ್ ಬರುತ್ತೆ, ಪ್ಯಾಕ್ to pack ತಗೋಬೇಕು.
okay okay
wholesale price, wholesale ಬೇಕು ಅಂದರೆ ರಿಟೈಲ್ ಆಗ್ಬೋದು, ಮನೇಲಿ ಸೇಲ್ ಮಾಡೋರು ಆಗ್ಬೋದು, ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿದರೆ ಸೊ wholesale price ನಾವು ಇನ್ಫಾರ್ಮ್ ಮಾಡ್ತೀವಿ.
okay okay
retail ಬಂದ್ಬಿಟ್ಟು 600 ರುಪೀಸ್ ಇದೆ.
okay, 600 ரூபா.
so 600 ರೂಪಾಯಿ ಇದೆ.
ஓகே
ಸೊ ಲೈಕ್ ತುಂಬ ಪ್ರೀಮಿಯಂ ಆಗಿ ಬರುತ್ತೆ, ನೋಡ್ಬೋದು, ಎಲ್ಲ plus size.
okay okay okay, plus size.
ಹೌದು. ಸೊ ನಿಶ್ರೂಪ್, ಚಾನ್ಸಸ್, ಫ್ಯೂಷನ್ ಲೇಡಿ ಮೂರು ಬ್ರ್ಯಾಂಡಲ್ಲೂ ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
ஓகே
ತುಂಬ ಪ್ರೀಮಿಯಂ ಆಗಿ 44 ಲೆಂತ್ ಮತ್ತೆ 42 ಲೆಂತ್ ಬರುವಂಥ Kurtis ಇದೆ.
okay. மொத்தம் 3 brand sir.
ಹಾ, Nishroop, Chances and Fusion Lady.
Okay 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 sir.
So ಜೊತೆಗೆ ಅವಾಸ ಬೇರೆ ಬೇರೆ ಬ್ರ್ಯಾಂಡು ಅವೈಲೇಬಲ್ ಇದೆ.
ಓಕೆ
ಸೊ ಇದು ಹೋಲ್ಸೇಲ್ಗೆ ಮೇಜರ್ ಆಗಿ ನಾವು ನಮ್ಮ ಮೂರು ಬ್ರ್ಯಾಂಡ್ನ ಫೋಕಸ್ ಮಾಡ್ತೀವಿ. ಇದು Jaipur set ಇರ್ಬೋದು.
ಓಕೆ okay okay.
So 3 piece sets. So dupatta, top and bottom.
Dupatta, Okay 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 sir.
So ಈ ರೀತಿ Multiple varieties available ಇದೆ.
Okay
so ನೀವು ವಿಸಿಟ್ ಮಾಡಿದರೆ, ಸ್ಟೋರ್ ವಿಸಿಟ್ ಮಾಡಿದರೆ, ಸೊ ನಿಮಗೆ Quality ಮತ್ತು ವೆರೈಟೀಸ್ ನಿಮಗೆ ಡೀಟೇಲ್ಸ್ ಸಿಗುತ್ತೆ.
okay okay sir. Okay okay
So multiple range, multiple fabric.
okay, multiple fabric இருக்குது. அதேமாதிரி கலர்ஸும் அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. டிசைனும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஒர்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸில் 2 பீஸ்லாம் தராங்க, ரீட்டைலும் தராங்க. ஹோல்சேல் பீஸில் நீங்கள் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து சாரு வந்து அதுக்கான ஐடியா சொல்லுவாங்க. அப்படி தானே சார்?
Right right. So ನಾವು ಅವ್ರು ಕಾಲ್ ಮಾಡಿದರೆ ನಾವು ಅವರಿಗೆ ಡೀಟೇಲ್ಸ್ ಹೇಗೆ ಸೇಲ್ ಮಾಡಬೇಕು, ಏನು ಮಾರ್ಜಿನ್ ಬರುತ್ತೆ ಎಲ್ಲ ಗೈಡ್ ಮಾಡ್ತೀವಿ.
Okay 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 okay
already ನಮ್ಮ ಹತ್ರ 200-300 ಕಸ್ಟಮರ್ಸು ಸೊ Regular ಆಗಿ ಬೈ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
okay. ஆ
ಸೊ ಆ ಐಡಿಯಾಸ್ನ ನಾವು ನಿಮಗೆ ಹೇಳ್ಕೊಡ್ತೀವಿ.
Okay okay. வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைவா என்டர்பிரைஸா சார்? சைவா என்டர்பிரைஸில் பார்த்தீங்கன்னா கிட் செக்ஷன், இது ரீட்டைல் ஷாப்பு. 150லேருந்து பார்த்தீங்கன்னா 400 வரைக்கும் இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. முடிஞ்சால் நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த நம்ம செக்ஷனை பார்க்கலாம். செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு 400 to 600 பாருங்கள். ரொம்ப சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. கலர்ஸ்லாம் வந்து பிளாக்கு, எல்லோ எல்லாமே இருக்குது. ப்ளூ கலர்லாம் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து நம்ம ஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 250 to 350.
அதேமாதிரி டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா ரீட்டைலில் வந்து குர்த்திஸு 250லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள் கலெக்ஷனை. பேசிக் குர்த்திஸ் வந்து 250, செட்ஸு பார்த்தீங்கன்னா வந்து 600 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பாருங்கள், இது எல்லாமே உமன் செக்ஷன் தான். மிகப்பெரிய retail shop and wholesale shop இருக்குது. உடனடியாக வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான குர்த்திஸை வந்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பு அண்டு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்க. வாங்க.
என்ன மக்களே, வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புறோம். உண்மையாகவே உங்களுக்கு இது ரொம்ப நல்ல ஒரு ஷாப்பாக இருக்கும். நம்ம சேனலை இது போல வீடியோக்கள் தொடர்ச்சியாக வருவதற்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஷேர் பண்ணுங்க. உண்மையாகவே நம்ம சேனல் பேரை சொல்லி நீங்கள் இங்கே வந்து பெஸ்ட் ப்ரைஸில் வந்து நீங்கள் துணி வாங்கிக்கலாம். எந்த ஒரு வீடியோவை பார்த்தாலும் நீங்கள் நம்ம சேனல் பேரை சொல்லுங்கள், உண்மையிலுமே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. நீங்கள் நம்ம சைவா என்டர்பிரைசஸில் உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அத்தனை துணி வகைகளும் இருக்குது. ஜீன்ஸ்லேருந்து ஷர்ட்லேருந்து சின்ன பசங்களுக்கான கிட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. இவங்களுடைய ஓன் பிராண்டு குர்த்திஸ் வந்து ஹோல்சேல் ரேட்டுக்கு தராங்க. பயங்கரமாக இருக்குது ஷாப்லாம். ஒன்லி ஒன் ஹோல்சேல் ப்ரைஸில் குர்த்திஸ் தராங்க. நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.